Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Karur வழக்கில் ஆளுங்கட்சியினர் தனக்கு அழுத்தம் கொடுப்பதாக பாதிக்கப்பட்ட பிரபாகரன் இடையீட்டு மனு தாக்கல் செய்துள்ளார். இதனை அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். கரூர் கூட்ட நெரிசலில் குடும்பத்தினர் இருவரை இழந்த பிரபாகரன் உச்சநீதிமன்றத்தில் இடையீட்டு மனு தாக்கல் செய்துள்ளார். இதனை அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். தன்னுடைய இடையீட்டு மனுவை தனியாக விசாரிக்க வேண்டும் எனவும் உச்சநீதிமன்றத்தில் பிரபாகரன் கோரிக்கை வைத்துள்ளார். காவல்துறை உயரதிகாரிகள் ஆளுங்கட்சியினர் தன் புகார் மனுக்களை வாபஸ் பெறக் கோரி மிரட்டுகின்றனர் என்றும் பிரபாகரன் தற்போது தெரிவித்துள்ளார். இதனை அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். எந்த ஒரு அழுத்தமாக இருந்தாலும் சிபிஐ முன்பு முறையிடுங்கள் என்று உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தெரிவித்துள்ளார்கள். கரூர் தொடர்பான வழக்குகள் மீதான விசாரணை டிசம்பர் மாதம் பனிரெண்டாம் தேதி நடைபெறும் என்றும் நீதிபதிகள் தற்போது தெரிவித்துள்ளார்கள். இதனை அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். ஆளுங்கட்சியினரால் தன் உயிருக்கு ஆபத்து இருப்பதாக பிரபாகரன் வீடியோ வெளியிட்ட நிலையில் இடையீட்டு மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இதனை அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். கரூர் வழக்கு தொடர்பாக பிரபாகரன் இடையீட்டு மனு தாக்கல் செய்துள்ளார். கரூர் கூட்ட நெரிசலில் குடும்பத்தினர் இருவரை இழந்த பிரபாகரன் உச்சநீதிமன்றத்தில் இடையீட்டு மனு தாக்கல் செய்துள்ளார். இதனை அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். மேலும் தன்னுடைய இடையீட்டு மனுவை தனியாக விசாரிக்க வேண்டும் எனவும் உச்சநீதிமன்றத்தில் பிரபாகரன் கோரிக்கை வைத்துள்ளார். காவல்துறை உயரதிகாரிகள் ஆளுங்கட்சியினர் தன் புகார் மனுக்களை வாபஸ் பெறக் கோரி மிரட்டுவதாகவும் பிரபாகரன் தெரிவித்துள்ளார். இதனை அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். இது பற்றிய விரிவான தகவல்களை வழங்குவதற்காக நமது தலைமை செய்தியாளர் விக்னேஷ் இணைகிறார். விக்னேஷ், தற்போது கரூர் வழக்கு தொடர்பாக பிரபாகரன் இடையீட்டு மனு தாக்கல் செய்துள்ளார். இது குறித்த கூடுதல் தகவல்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் தலைமையில் கரூரில் நடைபெற்ற பரப்புரை கூட்டத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த உயிரிழந்த சம்பவம் என்பது நாடு முழுவதும் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருந்தது. அந்த வழக்கினுடைய விசாரணை என்பது தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது தொடர்பாக சிபிஐ விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என்ற ஒரு உத்தரவின் அடிப்படையில் சிபிஐ விசாரணை தீவிரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலில் உச்சநீதிமன்றத்தில் தொடர்ந்த வழக்கினுடைய ஒரு மனுதாரராக இருக்கக்கூடிய பிரபாகரன் தனக்கு அழுத்தம் கொடுக்கப்படுவதாக குற்றம் சாட்டி இடையீட்டு மனுவை தாக்கல் செய்திருப்பது பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த மனு உச்சநீதிமன்றத்தில் பிரபாகரன் தரப்பில் முறையீடு செய்யப்பட்டிருப்பதாகவும் நீதிபதி ஜே கே மகேஸ்வரி தலைமையிலான அமர்வு முன்பு முறையீடு செய்யப்பட்டிருப்பதாகவும் முதற்கட்ட தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கக்கூடிய தன்னுடைய இடையீட்டு மனுவை தனியாக விசாரிக்க வேண்டும் எனவும் பிரபாகரன் கோரிக்கை விடுத்திருக்கிறார். அதற்கு நீதிபதிகள் அப்படி மனுவில் என்ன அவசரம் இருக்கிறது என்ற கேள்வியையும் பிரபாகரனிடம் எழுப்பியிருக்கிறார்கள்.
அதற்கு பதிலளித்திருக்கக்கூடிய பிரபாகரன் தரப்பு காவல்துறை தரப்பிலும் உயர் அதிகாரிகள், கட்சி செயலாளர்கள் தரப்பிலும் மனுக்களை திரும்ப பெற கோரி மிரட்டுவதாக பிரபாகரன் ஒரு பகிரங்கமான குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். எனவே இந்த விவகாரத்தில் உச்சநீதிமன்றத்தினுடைய உத்தரவு தேவைப்படுவதாகவும் பிரபாகரன் தன்னுடைய மனுவில் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த விவகாரம் தொடர்பாக சிபிஐ முன்பு முறையிட வேண்டியதுதானே என நீதிபதிகள் எழுப்பியிருக்கக்கூடிய கேள்விகளின் தொடர்ச்சியாக எந்த ஒரு விவகாரமாக இருந்தாலும் அழுத்தமாக இருந்தாலும் சிபிஐ முன்பு முறையிடுங்கள் என தெரிவித்திருக்கிறார். அதே வேளையில் கரூர் தொடர்பான வழக்குகள் மீதான விசாரணை டிசம்பர் பனிரெண்டாம் தேதி நடைபெறும் எனவும் நீதிபதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். கரூர் பெருந்துயரம் தொடர்பாக சிபிஐ விசாரணைக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. அதனை கண்காணிக்க ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் ஒரு ஒரு நபர் ஆணையத்தையும் அமைத்திருக்கிறது. சிபிஐ அதிகாரிகள் நேரடியாக கரூருக்கு சென்று தங்களுடைய விசாரணையை தீவிரப்படுத்தியிருக்கிறார்கள். இந்த நிலையில் தனக்கு விதிக்கப்படக்கூடிய எந்த விதமான அழுத்தமாக இருந்தாலும் நெருக்கடிகளாக இருந்தாலும் சிபிஐ அதிகாரிகளிடம் முறையிடலாமே என்ற ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கக்கூடிய நீதிபதிகள் இது தொடர்பான வழக்குகள் அனைத்தும் பனிரெண்டாம் தேதி பட்டியலிடப்படும் என்ற ஒரு தகவலையும் பகிர்ந்திருக்கிறார்கள்.
உங்கள் விரிவான தகவல்களுக்கு நன்றி விக்னேஷ். தன்னுடைய இடையீட்டு மனுவை பிரபாகரன் தாக்கல் செய்துள்ளார். கரூர் வழக்கில் ஆளுங்கட்சியினர் தனக்கு அழுத்தம் கொடுப்பதாக பாதிக்கப்பட்ட பிரபாகரன் இடையீட்டு மனு தாக்கல் செய்துள்ளார். இதனை அண்மை செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.